கரு வினாடி ரீம் கௌரவ சபாநாயகர் அவர்களே இந்த கோப் கமிட்டியினுடைய அறிக்கை தொடர்பான நிர்வாகத்திலே கலந்து கொள்வதில் ஆன்மிகம் மகிழ்ச்சி அடைகின்றேன் குறிப்பாக இந்த அரச நிறுவனங்களை சரியான முறையிலே முகாமைப்படுத்தி இருக்கின்ற பிரச்சனைகள் ஊழல்களை அடையாளம் காணுகின்ற ஒரு நல்ல பணியை கோக்குழு செய்திருக்கிறது குறிப்பாக நாங்கள் இன்று விமான சேவைகள் விமான போக்குவரத்து தொடர்போடு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் மட்டக்களவு மாவட்டத்திலே மட்டக்களப்பு விமான நிலையம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் என்று கெசட் பண்ணப்பட்டு சர்வதேச விமான நிலையமாக அது பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது இருந்தாலும் அந்த விமான நிலையத்திலே எந்த ஒரு விமானங்களும் சர்வதேச விமானங்களும் இதுவரை வரவில்லை அதே நேரம் அவற்றை அந்த விமானங்கள் வருகின்ற போதும் அவற்றுக்கு தேவையான வசதிகள் இன்னும் செய்யப்படவில்லை அங்கு செய்யப்பட்டிருக்கின்ற டெர்மினல் ஃபெசிலிட்டிஸ் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும் அந்த மக்கள் வந்து போவதற்கான அந்த டெர்மினல் ஃபெசிலிட்டிஸ் போதாத காரணத்தினால் டொமெஸ்டிக் ஏர்போர்ட் ச உள்ளூர் விமானங்கள் கூட வந்து போவதாக இல்லை ஒரு கால நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீலங்கன் ஏர்ஃபோர்ஸ் இலங்கை விமானப்படை தங்களுடைய விமான சேவையை செய்தார்கள் வாரத்திலே மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் அந்த விமானம் இருக்கும் மிக குறைந்த கட்டணத்திலே பாதுகாப்போடு இலங்கை விமானப்படையினுடைய விமானத்திலே ரத்மநாள் ரட்மலானிலிருந்து மட்டக்களப்புக்கு திருகோணமலைக்கு பலாலிக்கு என்று அதிகமான மக்கள் போய் வந்தார்கள் கடந்த பல ஆண்டுகளாக அந்த ஸ்ரீலங்கன் உடைய அந்த சேவை முற்றாக நிறுத்தப்பட்டிருக்கிறது இதனால் மிக ஒரு அவசர தேவைக்காக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அம்பாறை மாவட்டத்துக்கு போக வேண்டிய நாங்கள் மிகவும் கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது ஆகவே கௌரவ அமைச்சரவர்கள் இருக்கிற கௌரவ பிரதி அமைச்சர் கௌரவ அமைச்சரவர்கள் இருக்கிறீர்கள் தயவுசெய்து நீங்கள் இந்த விமான சேவையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு நீங்கள் முயற்சியுங்கள் ஏனென்றால் தனியார் விமானங்கள் சில நிலங்கள் போவதில்லை அதிகமான கட்டணங்களை அடவிடுகிறார்கள் சாதாரண மக்கள் எங்களை போன்றோர் கூட அதிலே போக முடியாத நிலைமை இருக்கிறது ஆகவே நீங்கள் அந்த ஸ்ரீலங்கன் ஏர்ஃபோர்ஸ் என்னுடைய விமான சேவையை மீண்டும் மட்டக்களப்பு அம்பாறை திருகோணமலை பலாலி போன்ற இடங்களுக்கு நீங்கள் மீண்டும் அந்த சேவையை ஆரம்பிக்க வேண்டும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அதேபோன்று கடந்த காலங்களில் சவுதி அரேபியா சவுதி அரேபியா சவுதி ஏர்லைன்ஸ் சவுதி அரேபியாவினுடைய சவுதி ஏர்லைன்ஸ் இலங்கையிலிருந்து அவர் தங்களுடைய பணிகளை செய்த ஆப்ரேஷனை செய்தார்கள் கடந்த பல ஆண்டுகளாக அந்த சவுதி ஏர்லைன்ஸுடைய ஃப்ளைட் சர்வீஸ் நித்தாட்டப்பட்டிருக்கிறது இதனால் இங்குள்ள மக்கள் இலங்கையிலிருந்து ப போகின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் ஹஜ் பயணத்துக்காக போகிறவர்கள் மாதாந்தம் உம்ராவுக்கு போகின்றவர்கள் தொழில் வாய்ப்புகளுக்காக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போகின்றவர்கள் அதிகமான நிதிகளை கொடுத்தே ஏனைய அவர்கள் போக வேண்டியிருக்கிறது மேலே சவுதி சர்வதேச ஒப்பிடுகின்ற போது சவுதியா சவுதியாவினுடைய ஏர்லைன்ஸினுடைய கட்டணம் மிக குறைவானது ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே நீங்கள் உடனடியாக எங்களுடைய மிகச்சிறந்த மிகவும் அனுபவம் உள்ள ஒருவர் இந்த நாட்டிலே சவுதி அரேபியாவுடைய தூதுவராக இருக்கிறார் ஆகவே நீங்கள் அவர்களோடு நீங்கள் கலந்துரையாடி சவுதி அரேபியாவோடு தொடர் தொடர்புகளை கொண்டும் அந்த விமான சேவையை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என்றால் எங்களுக்கும் இன்று சர்வதேச ரீதியிலே நாம் நிறைய உள்நாட்டிலே முதலீடுகளை எதிர்பார்க்கின்றோம் அந்த முதலீடுகளை நாங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் முதலீடுகளை செய்யக்கூடிய வசதியுள்ள நாடுகளோடு நாங்கள் உடன்படிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அண்மையிலே நாங்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸோடு அதேபோன்று நாங்கள் மீண்டும் சவுதி அரேபிய அரசாங்கத்தோடு ஒரு உடன்படிக்கையை நாங்கள் செய்ய வேண்டும் சவுதி அரேபியாவினுடைய இன்வெஸ்டர்ஸ் வந்து அவர்களுடைய முதலீடுகளை செய்வதன் ஊடாக இளைஞனுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும் அதற்கு தேவையான வசதிகளை நாங்கள் செய்ய வேண்டும் அவர்களுக்கும் எங்களுக்கு இடையில் இருக்கிற பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்க வேண்டும் அவற்றை தீர்த்து அதனூடாக இலங்கை நாங்கள் இலங்கை கடந்த இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு கூட அந்த விட அவர்களுடைய சவுதி அரேபியாவினுடைய தேசிய தினம் நிகழ்வு இலங்கையும் சவுதியும் ஒன்று சேர்ந்து செயற்பட வேண்டும் என்கிற பல விடயங்களை பற்றி நாங்கள் பேசினோம் ஆகவே கௌரவ அமைச்சரவர்களே பிரதி அமைச்சரவர்களே இந்த விடயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பு சவுதி அரேபியாவினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இன் ஸ்ரீலங்கா அதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் ஆகவே எங்கள் நாட்டிலே இருக்கின்ற பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கு நாட்டிலே வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் அதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் அதற்கான விஷேட உடன்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும் மேற்கொள்ள வேண்டும் அதனூடாக எங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டுவர வேண்டும் சவுதி அரேபியாவினுடைய சவுதி ஏர்லைன்ஸ் மீண்டும் இலங்கையிலிருந்து ஒப்பரேட் பண்ணுவதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும் அப்போதுதான் எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் கட்டியெழுப்ப முடியும் குறிப்பாக சவுதி அரேபிய அரசாங்கம் இலங்கையில் எங்களுக்கு பல வேலை அளித்திருக்கிறார்கள் சவுதி பல பல்கலைக்கழகங்களுடைய கட்டிடங்கள் பல பாலங்கள் பாரிய ஹைவே போன்ற பல விடயங்களை செய்திருக்கிறார்கள் இப்பொழுது கூட மிகப்பெரிய வேலை திட்டங்களுக்கான பேச்சுவார்த்தை பெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த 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 நாங்கள் பலப்படுத்த வேண்டும் அரசாங்கத்தோடத்தில் எங்களுக்கு இருக்கிற பேச்சுவார்த்தைகளின் ஊடாக நாங்கள் கடந்த நான்கு ஐந்து மாதங்களுக்குள் இரண்டு மூன்று குழுக்கள் அங்கு போய் பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பது நாங்கள் சந்தோஷம் அடைகின்றோம் அதை இன்னும் பலப்படுத்த வேண்டும் அதிகரிக்க வேண்டும் அதனூடாக எதிர்காலத்தில் நாங்கள் எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை எழுப்புவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும் மட்டக்களப்பு சர்வதேச விமான நிலையம் உடனடியாக இயங்கக்கூடிய வகையிலும் ஸ்ரீலங்கன் ஃபோர்ஸ் விமானங்களை பயன்படுத்தி அவற்றை நீங்கள் முழுமையாக அதை செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி